எல்லோரும் எப்படிக்கா 1.5 மணி நேரத்துக்குள்ளே எல்லா வேலையும் முடிக்கிறீங்க, ஒரு டைம் வீடியோ காமிங்க அப்படின்னு இருக்கீங்க. நிறையா டைம் வீடியோ சமைச்சது தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் சமைக்க போகிறதையும் சேர்த்து எடுக்கிறேன். டைம் பார்த்தீங்களா, 6:40 ஆக போகுது. ஆமாம், 6:40 ஆயிடுச்சு. வாங்க, இன்றைக்கி நான் சமைக்கிறத ஃபுல்லாகவே உங்களுக்கு எடுத்து விட்றேன். க்ளீனாக இருக்கா? இனிமேல் தான் சமைக்கணும். எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு எடுக்கிறேன். ஓகேங்களா? வாங்க என் கூட நீங்களும் இன்றைக்கி நான் சமைக்கிறத ட்ராவல் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் சுண்டக்காய் நிலக்கடலை வேக விட போகிறேன். அதான் நான் ஃபஸ்ட்டு செய்கிற வேலை. கழுவிட்டு வேக விட்டுக்குவோம். கல் பால் காய வச்சுருவோங்க. பால் காயிட்டோம். வாங்க முட்டையை வேக போட்டுருவோம். இதுக்கிடையில் தக்காளி சட்னிக்கு 2 வெங்காயம் 2 தக்காளி எடுத்து நறுக்கிட்டு வரேன். தக்காளி சட்னி ரெடி பண்ணிடுவோம் நமக்கு. அது சிம்மில் இருந்து கொதிக்கட்டும். முத்து கடைக்கு போகல 2 நாளாக, அதனால் தேங்காய் இல்லை, அதனால் தேங்காய் சட்னி வைக்கலை. சும்மா தக்காளி சட்னியே போதும். இப்போ பிரகதிக்கும் முத்துக்கும் அது ரொம்ப பிடிக்கும், சாப்பிட்டுக்குவாங்க. முத்துக்கு தேங்காய் சட்னி இருந்தால் இன்னும் நல்லா பிடிக்கும். நான் தேங்காய் சட்னிக்கு தேங்காய் இல்லாதனால நான் வைக்கலை. சரி, நமக்கு பருப்பு சாதம், அதுக்கு தொட்டுக்க ஏதாவது ஒன்று செய்யணும். செஞ்சுட்டு என்ன ஏதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு காலையில் தம்பி எந்திரிச்சது சாப்பாடு கொடுக்கணும்னா காலை டிஃபனுக்கு ரெடி பண்ணிடுவோம். மாவு அரைச்சது இருந்துச்சு, இந்த ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? முத்தும் தம்பி தூங்குறாங்க. உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஓகே தான், நல்லா இருக்குது. அதனால தான் தம்பி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாப்புல. காயெல்லாம் எப்பவுமே முறிச்சுக்குவீங்களான்னு கேட்டால் அப்பப்போ முறிச்சுக்கிறதா, முறிச்செல்லாம் வைக்கிற பழக்கம்லாம் கிடையாது என்கிட்ட. சரிங்களா? வாங்க இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிடுவோம். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றி வரமிளகா போட்டு கடுளுந்தம் பருப்பு உளுந்தம் பருப்பு போட்டிருக்கேன், கடலைப்பருப்பும் போட்டிருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, வதங்கட்டும். பருப்பு சாதத்துக்கு 1.5 கிளாஸ் அரிசி எடுத்து தண்ணியில் ஊற போடுறேங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கேன். இது வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதை மாற்றி வச்சுருவோம். இப்போ நம்ம பருப்பு சாதத்துக்கு தாளிப்பு ரெடி பண்ணிடுவோம். நான் குக்கரை வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்ற போகிறேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயுது. இப்போ கொஞ்சோண்டு நான் நெய் சேர்த்துக்கிறேன். இதில் நெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கடுகு பருப்பு போடுறேன். வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. கொஞ்சோண்டு ஜீரகம் போடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். 3 பச்சை மிளகு நீளமாக நறுக்கினதை போடுறேன். இப்போ பெரிய வெங்காயம் 2 நறுக்கி வச்சுருக்கேன், அதை போடுறேங்க. இப்போ கொஞ்சோண்டு இஞ்சி வெள்ளைப்பூடையும் நச்சு வச்சிருக்கேன். இதை அதில் போட்டுக்கிறேன். இந்த வெங்காயத்தோடய சேர்த்து நல்லா வதங்கட்டும். நான் மூணு தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். அதை பொடிசா நறுக்கிட்டு வர்றேன். இந்த தக்காளி இதோட சேர்த்து வதக்குறேங்க. வதங்கட்டும். முட்டை வெந்துருச்சு, அதை நம்ம எடுத்துக்குவோம். கடலையும் வெந்துருச்சு, இதையும் நம்ம எடுத்துக்குவோம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த டைம்ல நான் கழுவி வச்ச பருப்பு போட்டுக்கிறேன். 1.5 கிளாஸ் அரிசி தான் போட்டிருக்கேன். அதுக்கு ஒரு கிளாஸ்க்கு பக்கம்னா பருப்பு போட்டிருக்கேன்.
துவரம்பருப்பு தான் போட்டிருக்கேன். நம்ம நல்லா வதக்கிடுவோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் அக்கா நீங்கள் சமைக்கிறத பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்னீங்கல்ல, சொன்னீங்க, உங்களுக்காக நான் போடுறேன். சில பேருக்கு நான் சமைக்கிறத பார்க்கும்போதே காண்டாகும். அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. என்னங்க முத்து எந்திரிக்கல, அவங்க எந்திரிச்சிருந்தாங்கன்னா அரட்டை அடிச்சுக்கிட்டே சமைச்சிருக்கலாம். தூங்கட்டும் பாவம், தூங்குறவங்கள தொந்தரவு பண்ண வேண்டாம். அப்புறம் வதக்கும் போதெல்லாம் மூஞ்சி ஏக்கா அப்படி போகுது. நீங்கள் இன்னைக்கு நான் வதக்கும் போது மூஞ்சி அப்படி போகாத அளவுக்கு வதக்குறேன். அதுக்கு மேலே போயிருச்சுன்னா என்னை ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டாவது, எதுக்கு கேனை தூக்கி இங்கே வச்சிருக்கீங்கன்னு இப்போ நிறைய பேருக்கு டவுட் வந்திருக்கும். தேங்காய் எண்ணெய் உறைஞ்சு போயிருக்கா, இப்போ இந்த அனல்லே நம்ம வச்சோம்னா உருகிரும். உருகுனதுக்கு அப்புறம் நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். அதனால இன்னைக்கு சமைக்கிறதுக்கு நேற்றே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இப்படி உருகி உருகி வச்சு தான் எடுத்தேன், அதுக்காக. ஓகேங்களா? சரி இருங்க, நமக்கு மசாலா சேர்த்துக்குவோம். வெறும் மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கறனால கொஞ்சம் காரம் இருக்கும், அதனால காரத்துக்கு தக்கன போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் கணக்குக்கு சேர்க்குறேன். இது கொஞ்சமாக தீந்துருச்சு. இதை நான் அடுத்து விளக்க போட்டுருவோம். விளக்கிட்டு தான் இதை எடுக்கணும். ரைட், மிளகாப்பொடி இருக்குது. நான் விளக்கிட்டு அதை ஃபுல்லாக விளக்கிட்டு போடணுங்கிறதுக்காக நான் அப்படியே வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஓகே. இது கூட நீ நம்ம குழம்பு தூள்னு சொல்லுவோம், இப்போ சொல்லுவீங்க பார்த்தீங்களா, அந்த தூள் கொஞ்சமாக. எனக்கு அளந்தெல்லாம் போடலைன்னா கொட்டிடுவாங்க. அது நம்ம தானே, என்ன கொஞ்சம் தான் இருக்கும், அது ஒரு ஸ்பூனுக்கு தக்கன தான் இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போடுறேன். தெரிச்சிருச்சு. ஏதாவது ஒன்று என் மூஞ்சி அப்படி வைக்கிறதுக்குன்னே தெரிக்குது. நான் என்ன பண்ணட்டும்? கொஞ்சம் காயப்பொடி போட்டுக்கிறேன். போன டைம் காயப்பொடி சேர்த்துக்கங்கான்னு சொல்லியிருந்தீங்க, அதனால சேர்க்குறேங்க. நான் இது வரைக்கும் சேர்த்ததில்லை, இப்போ சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சோண்டு மல்லித்தழை புதினால சேர்த்துக்குவோம். என்கிட்ட புதினால இருக்கான்னு நேற்றே இல்லாமல் இருந்துச்சு, பார்க்குறேன். மல்லித்தழை சேர்க்குறேங்க. புதினா நம்ம செடியில் போய் பார்த்துட்டு வரேன். இன்னைக்கு காஞ்சி தழைஞ்சிருக்காங்க. புதினால இல்லை, ஒரு 3 இலை இருக்குது, அதை நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ அரிசியை போடுறேங்க.
1.5 கிளாஸ் அரிசிக்கு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். நான் 4 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். காரணம் பருப்பெல்லாம் போட்டிருக்கனால. உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் கூடவே இருக்கிற மாதிரி போட்டுக்கிறேன். நம்ம வதக்கும் போதெல்லாம் உப்பு சேர்க்கலை. நான் அன்றைக்கி பிரியாணி மசாலா சேர்த்துருந்தேன். பிரியாணி மசாலா சேர்க்காதீங்கன்னு சொன்னீங்க. அதனால் நான் அன்றைக்கி பிரியாணி மசாலா சேர்க்கலை, குழம்பு மசாலா தான் சேர்த்துருக்கேன். குழம்பு மசாலா என்கிட்ட இல்லைங்கிறனால நீங்கள் சொன்னீங்க சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம் தப்பு இல்லை அப்படின்னு சொன்னீங்க. அதனால் நான் அதை தான் சேர்த்து வச்சுருக்கேன். காயப்பொடி நீங்கள் சொல்லி தான் நான் சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? இனி புதினா இலையை போட்டு நான் மூடி வச்சிடுறேங்க. ஒரு 2 விசிலோ, ஆமாம் 2 விசிலோ 3 விசிலோ வர வட்டி நான் இறக்குறேங்க. இறக்கிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். ஓகேங்களா? டன். புதினா இலை போட்டுறேன், மறந்துடுவேன் இல்லைன்னா. நம்ம வீட்டு செடியில் இதுதான் இருந்துச்சு புதினா இலை, தீந்துருச்சு. விசில் வரட்டும். விசில் வருதா இல்லை விசில் வராமல் ஆவி வெளியில் போகுதான்னு தெரியல. வரட்டும். நம்ம இதுக்கிடையில் மிக்சியில் அந்த தேங்காய் சட்னிக்கு தக்காளி சட்னிக்கு அரைச்சிடுவோம். முட்டையை தோலை உரிச்சிடுவோம். கடலை வெந்துருச்சான்னு பார்த்துருவோம். விசில் வந்து ஒரு குத்து மதிப்பில் எடுத்து வச்சேன். வெந்துருச்சுங்க. தெரியுதா? பெரியவன் இந்த கடலை ரொம்ப நல்லா சாப்பிடுவான். வேக வச்சு வச்சோம்னா பெரியவன் நல்லா சாப்பிடுவான். அம்மா கடலை வேக வச்சிங்களா அப்படின்னு இன்னைக்கு ஃபுல்லாகவே அவரோட பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும், லஞ்ச் எப்படி சொல்கிறது, ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், ரெண்டுமே இதையே தான் சாப்பிடுவாங்க. எனக்கு இன்றைக்கி அவிக்கும் போது தம்பி ஞாபகம் வந்துருச்சு. இல்லைன்னா வராதாக்கான்னு கேட்காதீங்க. அவங்க பிள்ளைங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம செய்யும்போது தன்னறியாமல் ஒரு ரொம்ப ஃபீலிங் ஆகும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி எனக்கு கடலை எடுத்த உடனே ஞாபகம் வந்துருச்சு. சரி விடுங்க. சோறுக்கு விசில் வந்துருச்சு. 3 விசில் அமர்த்தி வச்சுட்டேன். பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி கழுவிட்டேன். தெரியுதா என்ன தெரிகிறது? பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி கழுவிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, சோறுக்கு தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது நம்ம செய்யணும்ல. அதுக்காக நான் என்ன செய்ய போகிறேன்னா, இருங்க பக்கெட்லாம் மாற்றிக்கிறேன் ஸ்டாண்ட் வைக்கிறதுக்கு. மூணே மூணு பெரிய வெங்காயம். தயிர் வச்சு போடலை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் கவக்கட்டு பிடிச்சிருக்கனால தயிர் வெங்காயம் வைக்கலை. ஆரிஸ்கா நம்ம அது என்ன ஊர், சங்கரன் கோயிலா, திருமலாபுரம் அந்த ஊருக்கு விசேஷத்துக்கு போயிருந்தப்போ, காந்தி அண்ணன் வீட்டுக்கு விசேஷத்துக்கு போயிருந்தப்ப தயிர் வெங்காயத்தை வச்சுருந்தாங்க பிரியாணிக்கு தொட்டுக்க. அந்த டைப் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து கொஞ்சம் மல்லித்தழை போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகாவை இப்படி கிராஸில் இப்படி கிராஸில் கட் பண்ணி போட்டிருக்கேன். 2 பச்சை மிளகா, 3 பெரிய வெங்காயத்துக்கு. இந்த பெரிய வெங்காயத்தை இப்படி நறுக்கி போடுறேன். நீங்கள் பொடிசாக நறுக்கி போட்டாலும் சரி, நீல வசத்தில் நறுக்கி போட்டாலும் சரி, உங்கள் இஷ்டம். இந்த மாதிரி நறுக்கி போடுறேன். இது கூட கேரட் இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட கேரட் இல்லை, அதனால் நான் போடலை. நீ போய் காலையில் ஒருத்தர் வீட்டில் ஓசி கேட்க வேண்டாம் பாருங்க அப்படின்னு. ஒரு தக்காளி இருந்தாலும் சின்ன சின்னதாக நறுக்கிட்டு இதுக்குள்ளே சேர்த்துக்கிட்டாங்க. நான் தக்காளியெல்லாம் சேர்க்கலை. ஒன்லி வெங்காயம், பச்சை மிளகு, மல்லித்தழை இது மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்களும் கேரட்டும் தக்காளி இருந்தால் உங்கள் வீட்டில் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட தக்காளி இருக்குது, கேரட்டு சேர்க்கலைங்க. தக்காளி சேர்க்கலாமான்னு யோசிக்கிறேன். பிரகதி கலைஞ்ச பிறகு தக்காளி அந்த வீட்டில் பிறக்கி பிறக்கி வச்சான். அதனால அவனுக்கு பிடிக்கலைங்கிறதுக்காக நான் தக்காளி சேர்க்கலை, இதை மட்டும் சேர்க்குறேன். ஓகேங்களா? இப்போ இதை பொடிசாக நறுக்கிட்டு அடுத்து என்ன பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். அம்மா பொண்ணாயிவன் அப்பப்பா பொல்லாதவன், அம்மா பொண்ணாயிவன் அப்பப்பா பொல்லாதவன், ஆனவன் மூடிக்கோ மூடிக்கோ கண்ணம்மா. இப்போ வெங்காயத்தை நறுக்கிட்டேன். இதை இப்போ நம்ம கை வச்சு இப்படி நல்லா ஒத்த ஒத்தையாக வர்ற மாதிரி நிரடிக்கங்க. நிரடிக்கிட்டு இதுலேயே சிலருக்கு அது பிடிக்காது, சேர்க்காதீங்கன்னு சொல்லுவீங்க. ஆனால் இப்படி ஒரு சில டைமில் சேர்த்து சாப்பிட்றதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு எனக்கு தோணுது. இந்த மாதிரி ஒரு தயிர் இல்லாத நேரத்தில் நம்ம என்ன செய்ய, சில ஒரு பொருளுக்கு இப்போ இந்த இது சேர்த்தா தான் டேஸ்ட்டுன்னு சொல்லும்போது, இப்போ சிக்கன் பொரிக்கும் போதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் வந்து உடம்புக்கு கேடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம அதை சேர்க்குறோம். ஒரு டைம் சேர்த்து தான் ஆகணும். டெய்லி அதை கண்டினியூ பண்ணால் தான் அதை நம்ம உடம்புக்கு கேடுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சுருக்க வினிகர் வந்து உடம்புக்கு கேடு, சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அன்றைக்கி இந்த துவையை அரைச்சப்ப வினிகர் போட்டு அரைச்சேன் பார்த்தீங்க. அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி நான் வினிகர் சேர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு இருக்கேன். அப்போ நம்ம சேர்த்து தான் ஆகணும். என்ன செய்கிறது? அதனால யாரும் எதுவும் திட்டிப்பிடாதீங்க. இப்போ கையை வச்சு பிரட்டியாச்சா இந்த பக்கம். இனி நான் உங்கள்கிட்ட இப்படி காமிக்கிறேன், என்னைய பார்த்தது போதும். இப்போ நான் இந்த பாருங்க, ஒரு மூடி வினிகர் ஊற்றுறேன், கொஞ்சமாக உப்பு போடுறேன்.
ஒரு கொஞ்சமாக பஞ்சசாரை, அதாவது ஒரு ஸ்பூனுக்கு தக்கன பஞ்சசாரை. இது லைட்டு இனிப்பு, புளிப்பு, எருவு இது எல்லாம் சேர்ந்துருக்கும். இப்போ இதை நல்லா கிண்டு கிண்டு தயிர் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இது ஹாரிஸ்கா சொல்லி கொடுத்தாரு, நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு இங்கே பிரியாணிக்கு. இது கொஞ்சம் நேரம் ஊறட்டுங்க. அப்படியே கிண்டி விட்டு ஊற வச்சுருங்க. இதில் நான் சேர்க்காதது தக்காளியும் கேரட்டும் சேர்க்கலை, நீங்கள் சேர்த்துக்கங்க. மாதுளம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட இதையும் போடுவாங்க இதில். நான் இப்போ மாதுளம்பழம் இல்லாதனால சேர்க்கலை. நீங்கள் மாதுளம்பழம் வேணும்னா சேர்த்துக்கலாம், கேரட்டு சேர்த்துக்கலாம், தக்காளி சேர்த்துக்கலாம், பைனாப்பிள் சேர்த்துக்கலாம். எல்லாம் இது கூட நம்ம சேர்த்து இப்படி வச்சுக்கலாம். ஆனால் மெத்தேடு இதே தான். இது கூட சேர்க்கக்கூடிய பொருட்கள் இத்தனையும் சேர்த்துக்கலாம். ஒரு டைம் கொஞ்சம் வெரைட்டியாக இருக்கட்டும்னு செஞ்சுக்கலாம். சோறு வெந்துருச்சான்னு பார்ப்போம் வாங்க. கொஞ்சம் ஆயில் போட்டுமே திறந்து விட்றேன். காரணம் என்னன்னா மணி ஆயிடுச்சு. எத்தனை மணி ஆச்சுன்னு தெரியல, போய் பார்க்கணும். உங்களோட சேர்ந்து நானும் உள்ளே வந்தவன், இன்னும் அந்த ரூமுக்குள்ளே நான் இன்னும் போகலை, இதுக்கான அவசியம் வரல, இன்னும் போகலை. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு அவங்கள முசி போட்டுட்டு நமக்கு போய் சுற்றி கூட்டணும். ஃபுல்லாக கூட்டி தள்ளிட்டு முன்னாடியெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அந்த வேலையை பார்க்கணும். முடிச்சு அடுப்படி வேலை முடிஞ்சிருச்சுங்க நமக்கு. தம்பி எந்திரிச்சது தோசை சுட்டு கொடுத்தா போதும் சூடா. இப்பயே சுட்டு காய வைக்க வேண்டாமேன்னு யோசிச்சிருக்கேன். சோறு பார்த்தீங்களா? இப்போ அதில் லைட்டாக கொஞ்சம் நெய் ஊற்றுவோம். லைட்டாக நெய் ஊற்றி இதில் குருமிளகையும் ஜீரகத்தையும் நுணுக்கிட்டு போடுவாங்க. நான் போன டைம் போட்டிருந்தேன். அப்போ வந்து தம்பிக்கு அந்த குருமிளகை எடுத்து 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 மாற்றி வைக்கிறதே நேரம் சரியாக போச்சு. ரெண்டாவது அவன் சொன்னது குருமிளகு போடாதீங்கம்மான்னு. அதனால கேட்கும் குருமிளகு பொடி லைட்டாக சேர்த்துக்க போகிறேன். தெரியவா போகுது என்னங்க? கொஞ்சம் லைட்டாக நெய்யை ஊற்றிக்கிட்டோம்னா போதுங்க. ஏற்கனவே நெய் நிறைய நான் ஊற்றிருந்தேன். போதும். இந்த மாதிரி நெய் டப்பெல்லாம் வாங்கினா எனக்கு ஒரு மாதத்துக்கு இந்த மாதிரி டெய்லி சோறு வச்சுன்னு வச்சுக்கோங்க, 6-7 தவணையிலே தீந்துடும். அரை லிட்டருன்னு நினைக்கிறேன் இது. ஆமாம், அரை லிட்டரு 475 ரூபா. நெய்யெல்லாம் சிலர் வீட்டிலே சேச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா நெய் அவங்களே உண்டாக்கி வச்சுக்குவாங்க. இந்த பால் காய்ச்சறதுல ஆடை எடுத்து மாற்றி வச்சு சேர்ப்பாங்க. நமக்கு அது செட்டே ஆகாது. ஆடை எடுத்து அந்த பாலோ சாயோட டேஸ்ட்டு, டீயோட டேஸ்ட்டு நல்லா இல்லைன்னு சொல்லிடுறாரு. அதனால நான் அதை செய்யறது இல்லை. ஓகேங்களா? பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன்.
தெரியுதா? சிம்மில் வச்சுக்கிறேன். தெரியுதாங்க? பருப்பு சாதம் ரெடிங்க. ஒரு கிளாஸ் அரிசி போட்டேன், 1.5 கிளாஸ் தான் அரிசி போட்டேன். குக்கர் நிறைஞ்சிருச்சு பாருங்க. நேற்று கொடுத்தா 2 கிளாஸோ 2.25 கிளாஸ்க்குள்ளே தான் போட்டேன். அதுவே குக்கர் 2.5 கிளாஸ்க்கு பக்கம் போட்டேன்னு வச்சுக்கோங்க. இது 1.5 கிளாஸ் தான் போட்டேன், குக்கர் நிறைஞ்சிருச்சு. சோறு ரெடி ஆயிடுச்சு. Okay done. இனி இந்த சோத்தெல்லாம் வடிச்சிட்டு ஆஃப் பண்ணிட்டு நான் வாயில் போட்டுக்கிறேன். சரிங்களா? சரிங்களா? வேஸ்ட் ஆகக்கூடாது. ஓகே, இன்னைக்கு என் கூட சேர்ந்து என்னோட அரட்டையும் பார்த்துருப்பீங்க. நான் ஒத்தைக்கு என்ன அரட்டை அடிச்சேன், சும்மா ஏதோ நான் பேசுகிற லூசுத்தனமாக பேசுகிற சில வார்த்தைகள் உங்களுக்கு சிரிப்பு வந்திருந்தா சிரிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு சமையலை பார்த்துருப்பீங்க. டைம் என்னென்னு பார்க்கணும்ல, வாங்க பார்த்துருவோம். கிட்டத்தட்ட எத்தனை மணி ஆச்சுன்னு தெரியல, வாங்க பார்ப்போம். அமர்த்திட்டேனா? அமத்தலைங்க, சிம்மில் வச்சுட்டு வந்துருக்கேங்க. இங்கே கரிஞ்சிருக்கும் நேரம் போங்க. பார்த்தீங்களா? வாங்க டயத்தை பார்ப்போம். என்ன கண்டிஷனில் இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உருகுன டைம்லேயே ஊற்றிடணும். தேய்ச்சி நான் இங்கே தான் கமுத்து வைப்பேன். இங்கே தேய்ச்சி கமுத்துருவேன். சரிங்களா? வெளியில் வச்சு பார்த்துக்கிறீங்களா? பார்த்துக்கோங்க. இதில் ஃபில்டரெல்லாம் இருக்காது, அதனாலதான் குத்து கருப்பு எல்லாம் தெரியும். என் புருஷன் மட்டும் ஃபோனில் ஃபில்டர் இருக்கிறனால வலு வலுன்னு வாழைத்தாரா தெரியும். எங்கே போச்சு வெளிச்சத்தை லைட்டை போட்டுக்கிறேங்க. என்னக்கா நீ இந்த அநியாயம் பண்ணுற, ஒத்த வீடியோ எடுக்க தெரியுதாக்கான்னு திட்டாதீங்க. 8 மணி, 8:05 ஆக போகுது. 8:02 தான் ஆகிருக்கு. ஓகேங்களா? அப்போ நம்ம சமையல் எத்தனை மணிக்கு தொடங்கணும் தெரியலையே. 6:40க்கா 45க்கான்னு தெரியல. 6:40 45ஓ. இப்போ 7:45, ஒன்றும் சில்லறை, 1.5 மணி நேரம் மட்டும் வீடியோ எடுத்தேன். பார்த்தீங்களா? என்னென்ன சமைச்சோம்னு நம்ம கவனிக்கல, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பருப்பு சாதம் வச்சோம், கடலை வேக வச்சோம், முட்டை வச்சோம், தக்காளி சட்னி வச்சோம், தயிர் இது வச்சோம், தக்காளி சட்னி வச்சுருக்கோம், கடலை வேக வச்சு வச்சுருக்கோம், பால் காய வச்சு வச்சுருக்கோம். என்னக்கா கொஞ்சமாக இருக்குன்னா கொஞ்சோண்டு பால் தான் ஊற்றுறேன், தேவைக்கு தக்கன காய வச்சுக்குவோமே, நாங்கள் 3 பேருங்கிறனால. முட்டை வேக வச்சு தோலை உரிச்சு வச்சுருக்கேன். இவ்வளோ தான் இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கோம். இதுக்கடையில் பாத்திரத்தை விளக்கியிருக்கோம். ஜஸ்ட் அவ்வளோதான், சின்ன வேலைகள் தான். ஆனால் எனக்கு இதில் ஒரு மிஸ்ஸிங் பொரியல். பொரியல் வந்து இன்றைக்கி முத்துக்கு உடம்பு சரியில்லைனால முத்தும் பொரியல் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நான் மட்டும் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். பிரகதி தீரத பருப்பு சாதங்கிறனால பொரியல் வேண்டாம், அந்த வெங்காயம் இருந்தாலே போதும். அதனால சரி எதுக்கு வேஸ்ட்டாக போனேன், இன்றைக்கி பொரியல் வேண்டாம், நாளைக்கு பொரியல் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி பொரியல் வைக்கல. சாயந்தரத்துக்கு டவுனுக்கு போயிட்டு வரையில ஏதாவது வாங்கிட்டு வந்தாங்கன்னா, அன்றைக்கி வெள்ளிக்கிழமை வாங்கிட்டு வர மாட்டாங்க, இருந்தாலும் வாங்கிட்டு வந்தாங்கன்னா வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். ஓகேங்களா? ஓகேங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே, வியாழக்கிழமையா? வெள்ளிக்கிழமை தான் நினைக்கிறேன். இன்றைக்கி உள்ள சமையல் என்ன ஏதுங்கிறத நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நாளைக்கு சமையல் என்ன ஏதுங்கிறத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகேங்க, பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.